வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். அணி இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒரு நான்கு அணி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எளிமையாக தான் இருக்கும், குயிக்காக வந்து பார்த்துடலாம். அணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அணினா என்ன அப்படின்னா அழகு. அதில் முதலாவதாக தான் நம்ம பார்க்கக்கூடிய அணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி. சரிங்களா? தற்குறிப்பேற்ற அணி ஹெட்டிங்லேயே இருக்கும் பாருங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. அந்த இயல்பாக ஒரு விஷயம் நடக்கு நடந்திருக்கு, அதில் கவிஞர் வந்து தன்னுடைய குறிப்பை வந்து ஏற்றி அந்த இயல்பாக நடந்த விஷயத்தோடு அவர் வந்து சொல்கிறார். சரிங்களா? இப்போ வந்து எடுத்துக்காட்டு பார்க்கலாம், கொஞ்சம் எளிமையாக இருக்கும். போரிழந்தடுத்த ஆரேயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இது வந்து ஒரு சிலப்பதிகார பாடல். சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். அதாவது இந்த கோட்டை மதில், மதில்னா அந்த சுவர் இருக்கு இல்லையா, அந்த கோட்டையினுடைய அந்த சுவர் மேலே வந்து ஒரு கொடி இருக்குது. அது வந்து இயற்கையாக வந்து அசையுது, இயற்கையாக அசையுது. இதுதான் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இப்போது இந்த இளங்கோவடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கோவலனும் கண்ணகியும் மதுரை மதுரைக்குள்ளே என்ட்ராகிறாங்க. அப்போ மதுரைக்குள்ளே என்ட்ராகிறப்ப அங்கே கோவலன் வந்து கொலை செய்யப்படுவான் அப்படின்றது அந்த கொடிகள் வந்து அசைத்து வந்து காட்டுதான். அதாவது மதுரைக்குள் வர வேண்டா, மதுரைக்குள் வர வேண்டா, இங்கே வந்து கொலை செய்யப்படுவான் கோவலன் அப்படின்னு அந்த கொடிகள் வந்து அசைஞ்சு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய அந்த நிகழ்வின் மேலே தன்னுடைய குறிப்பை வந்து ஏற்றி கூறுவதனால இதை வந்து நம்ம தற்குறி பெற்ற அணி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இயல்பாக கொடி அசைஞ்சிருக்குப்பா, ஆனால் நம்ம நம்ம கூட சகுனம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி கவிஞர் வந்து ஏற்றிருக்கார். இயல்பாக கொடி அசையுது, ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? ஆமாம், அது இயல்பாக கொடி அசைதை பற்றி அவர் சொல்கிறாரு இல்லை. அப்போ எங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மதுரைக்குள்ளே வராதப்பா, இங்கே வந்து என்ன கொண்டுடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த வரவேணா அப்படின்னு அந்த கொடிகள் வந்து அசைச்சி வந்து சொல்லுதான். அந்த மாதிரி தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறி பெற்ற அணி. சரிங்களா? அதுக்கடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவக அணி. சரிங்களா? இப்போ அணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடலை கொடுத்துட்டு அது என்ன அணி அப்படின்னு கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து குறிப்புகள் கொடுத்துட்டு அது என்ன அணி அப்படின்னு கேட்கலாம். தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பு. சரிங்களா? அவ்வளோதான். இயல்பாக நடக்கும் நிகழ்ச்சியின் மீது தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன நூல் ஆசிரியர் அப்படி கேட்கலாம். இந்த கொடி அப்படின்ற வார்த்தைலாம் பார்த்தேங்க, பார்த்துட்டா நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். இந்த வரிகளை கொடுத்துட்டு நூல் ஆசிரியர் கேட்கலாம், இல்லை இது என்ன அணி அப்படின்னு கேட்கலாம். இதுதான் வந்து அணியில் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பொருள் குறுக வந்து கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பார்ப்போம் நம்ம. அதுக்கடுத்து தீவக அணி. தீவகம் அப்படின்னா என்ன அப்படின்னா விளக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு ரூமில் வந்து நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறோம், அது எங்கே ஏற்றணும் அங்கே மட்டும்தான் வெளிச்சம் தருதானா? இல்லை, அந்த எல்லா இடத்துலையும் வந்து அந்த வெளிச்சம் வந்து பரவி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சொல் வந்து ஒரு செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சேர்ந்து பொருந்தி பொருள் விளக்குவதால் இந்த அணியை வந்து நம்ம தீவக அணி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எந்த சொல்லு பல இடங்களில் சேர்ந்து பொருள் விளக்குது அப்படின்றத பார்க்கலாம் பாருங்க. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள். அதாவது சேந்தன அப்படின்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் பாருங்க, பொருள் கூறுக. சரிங்களா? அதாவது அணி இலக்கணம் பொறுத்த வரைக்கும் பொருள் கூறுக கேட்கலாம். இதுலேருந்து பாடல் வரிகளை கொடுத்துட்டு நூல் நூல் ஆசிரியர் கேட்கலாம், அது எந்த அணி அப்படின்னு கேட்கலாம். அந்த அணியினுடைய குறிப்புகளை கொடுத்துட்டு இது என்ன அணி அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து கேள்விகள் வந்து எழும்பும். ஓகே, சேந்தன அப்படின்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். சிவந்தன வேந்தன் திருநெடுங்கண். அதாவது வேந்தன் அப்படின்னா யாரு? அரசன். அரசனுடைய கண்கள் வந்து கோபத்தால் வந்து சிவந்திருக்கான். இப்போ இந்த சிவந்தன அப்படின்ற இந்த பொருள் தான் வந்து இந்த பாடலில் எல்லா இடங்கள்ல வந்திருக்கும். தெவ் அப்படின்னா பகைவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த பகைவர் மன்னனுடைய தோலும் சிவந்ததான். இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும் அப்படின்றாங்க. குருதி அப்படின்னா பிளட் இல்லையா? அந்த பிளட்டு வந்து பா அதாவது இப்போ வந்து அவர் அரசன் வந்து பாருங்க அப்படின்னா அம்பு எய்துறாரு. அம்பு எய்தும் போது அந்த எதிரி ம மன்னனுடைய தோலில் படுது. தோலில் பட்டோடனே அந்த தோல்லேருந்து குருதி வருது, அதுவும் சிவந்து. அப்போ அந்த தோள்களும் வந்து சிவந்து இருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அம்பு எய்துவார் இல்லையா, அந்த அம்பு வந்து சிவந்திருக்கு. இங்கே மூன்றாவது அடியில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சிலை அப்படின்னா என்ன அப்படின்னா வில்லு அப்படின்னு அர்த்தம். அந்த வில்லுலேருந்து போன அந்த அம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் சிவந்திருக்கான். சரிங்களா? அதுக்கடுத்து சிவந்த உடனே என்ன ஆகும்? அப்படியே அந்த குருதி வந்து கீழே வந்து படும் இல்லையா, எல்லா இடங்களில் வந்து பரவும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும், திசைகளை அந்த இடங்கள் எல்லாம் வந்து சிவந்திருக்கு அப்படின்றாங்க. மிசை அனைத்தும் புல். மிசை அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். இந்த பொருள் கூறுகள்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிசை அனைத்தும் புல் குளமும் வீழ்ந்து பெரியலா கொடுத்துருக்காங்க. புல் அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம் இங்கே. அதாவது அந்த பறவை கூட்டங்கள் மேலே அந்த குருதி பட்டு அந்த பறவை இனங்களும் வந்து சிவந்திருக்கான். அப்போது சேந்தன் சேந்தன சிவந்தன அப்படின்ற இந்த பொருள் மற்ற இடங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பொருள் தந்திருக்கு. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தீவக அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதை பாருங்கள், வேந்தன் கண் சிவந்தன சேந்தன. ஓகே, அதுக்கடுத்து அந்த பகைவனுடைய பகைவன் மன்னனுடைய தோலும் சிவந்திருக்கு. குருதி எல்லா திசைகளும் வந்து சிவந்து காணப்படுது. அம்பும் வந்து சிவந்திருக்கு. பறவை கூட்டங்களும் வந்து சிவந்திருக்கு. அதான் சொல்லியிருக்காங்க. அப்போது சிவந்தன அப்படின்ற சொல்லு பாடலில் வரப்ப கண்கள் சிவந்தன, எதிரி நாட்டு பகை மன்னனுடைய தோல் சிவந்தன, எல்லா இடங்களும் குருவி குருதி பற குருதி வந்து பட்டதுனால அந்த திசைகள் வந்து சிவந்திருக்கு, அம்பு சிவந்திருக்கு, பறவை மேலே பிளட்டு பட்டதுனால அந்த பறவைகள் வந்து சிவந்திருக்கு. சரிங்களா? அப்போது விளக்கு வந்து ஒரு இடத்துல ஏற்றுனா எப்படி மற்ற எல்லா இடத்துலையும் வந்து வெளிச்சம் தருதோ அந்த மாதிரி இந்த சேந்தன சிவந்தன அப்படின்ற இந்த சொல்லு இந்த செய்யுள்ள எல்லா வரிகள்லையும் பொருந்தி நமக்கு வந்து பொருள் கொடுத்துருக்கு. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தீவக அணி அப்படின்றத சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இதில் பொருள் கூறுக பார்த்துங்க. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன ஆசிரியர் என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம். இப்போ அது என்ன ஆசிரியர் என்ன நூல் அப்படின்றதெல்லாம் இங்கே நமக்கு கொடுக்கல. ஸோ அப்போ வந்து மீனிங் மட்டும் வந்து நம்ம பார்த்துங்க. வரிகளை கொடுத்துட்டு எந்த அணி அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தீவக அணி வந்து மூன்று வகையாக வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். சரிங்க? முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என மூன்று வகைப்படும். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, நிரல் நிறை அணி. சரிங்களா? ஆல்ரெடி இதில் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்றத பொருள்கோளில் நம்ம பார்த்துருக்கோம். அங்கேயே நம்ம பார்த்துருக்கோம். நிரல் நிறை அப்படின்னா வரிசை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல், வரிசையாக நிறுத்துது அப்படின்னு அர்த்தம். அப்போது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். இதே எடுத்துக்காட்டு தான் அந்த நிரல் நிறை பொருள் கொள்ளும் கொடுத்துருப்பாங்க நமக்கு புக்ஸில். சரிங்களா? அதாவது நம்மளுடைய இல்வாழ்க்கையில் அன்பாகவும் அறமாகவும் இருந்தால் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து பண்பாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். அதுதான் இந்த பொருளுக்கான அர்த்தம். அப்போது இங்கே எப்படி பொருள் கொடுத்துருக்காங்க நமக்கு பார்த்தோம் அப்படின்னா, அன்புக்கு பண்பு பயனிலையாகவும் அறத்துக்கு பயன் பயனிலையாகவும் அப்படியே நேர் நேராக வந்து வரிசைப்படுத்தி பொருள் கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஆல்ரெடி இதை நம்ம பார்த்துருக்கோம் பொருள்கோளில், அதனால் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து தேவையில்லை. சரிங்களா? ஓகே. அதுதான் சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். அப்போ நிரல்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். அப்படியே நேர் நேராக நிறுத்தி பொருள் கொடுக்குற மாதிரி அந்த பாடல் வரிகளில் அந்த சொற்கள் வந்து அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா தன்மை அணி. சரிங்களா? அதாவது தன்மை அணினா என்ன அப்படின்னா இயல்பாக நடக்கிற ஒரு நிகழ்வை அப்படியே இயல்பாகவே வந்து சொல்கிறது, அதுதான் வந்து தன்மை அணி. அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவரின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணியாகும். இந்த தன்மை அணிக்கு வந்து இன் இன்னொரு பெயர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன்மை நவிர்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இயல்பாக நடக்கிற விஷயத்த இயல்பாகவே பாடல் வரிகளை கொடுத்துருந்தா அது தன்மை அணி. இயல்பாக நடக்கிற விஷயத்த குறிப்பை வந்து ஏற்றி சொல்வது தற்குறிப்பேற்ற அணி. தன்மை அணிக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா தன்மை நவிர்சி அணி அப்படின்னு சொல்லலாம். தன்மை அணிக்கு தன்மை நவிர்சி அணி அப்படின்னு வேறொரு பெயர் இருக்குது. தன்மை அணி வந்து நான்கு வகைப்படும். பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழிற்தன்மை அணி. பொருள், குணம், சாதி, தொழில், நான்கு வகைப்படும் தன்மை அணி. அதுக்கடுத்து பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சிலப்பதிகார பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க.
மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும். மெய் அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். அந்த உடம்பு முழுக்க தூசியுடன் கண்ணகி அவங்க வராங்க. கருங்குழலும் விரித்த கருங்குழலும் அப்படின்னா அந்த கருமையான தலைமுடியில் வந்து தலைமுடியை வந்து விரிச்சிட்டு அந்த உடம்பு முழுக்க தூசியோட கையில் சிலம்பு எடுத்துட்டு கண்ணீரோட பாண்டிய மன்னனை நோக்கி வராங்க. கோணன்னா அரசன், அதாவது வையை நதி நதி பாயக்கூடிய கூடல் நகரத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாண்டிய மன்னனை நோக்கி கண்ணகி வராங்க. கண்டளவே தோற்றான். அவங்க வரத்தை பார்த்துட்டே பா வரத்தை பார்த்தோன்னே பாண்டிய மன்னன் வந்து தோத்துட்டான் அப்படின்றாங்க. அக்காரிகை தன் சொற்செவியில் அந்த கண்ணை கண்ணகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிலம்பில் இருக்கக்கூடிய அந்த அணிகலனுடைய அந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து பண்ணி காமிப்பாங்க. அது என்ன அணிகலன், நீங்கள் வந்து தவறாக தீர்ப்பு கொடுத்துட்டீங்க, இது என்ன அணிகலன், நீங்கள் வந்து கோவலனை கொன்னுட்டீங்க அப்படின்னு அவங்க வந்து பேசுவாங்க. அந்த சொற்கள் வந்து செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். அதை கேட்ட உடனே அந்த பாண்டியன் மன்னன் கொடுத்துருக்காங்க, அவளது சொல் தன் செவியில் கேட்ட உடனே உயிர் நீத்தான். சரிங்களா? அப்போ இது வந்து யாரும் வந்து குறிப்பை வந்து ஏற்றிலாம் சொல்ல, இது நடந்த நிகழ்வை கரெக்டாக வந்து இயல்பாகவே இந்த கவிதையில் வந்து சொற்களில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நடந்ததை இயல்பாக எப்படி நடந்ததோ அது இயல்பாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தன்மை அணி அப்படின்னு சொல்கிறோம். கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது வந்து தன்மை நவிற்சி அணி எனப்படும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம். இந்த வரிகளை படிங்க. படிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே தன்மை அப்படின்ற வார்த்தை இருக்குது பாருங்கள். அப்போ தன்மை அணி பற்றி தண்டி அலங்காரம் பேசியிருக்கு அப்படின்னு அடிச்சிடலாம். சரிங்களா? அவ்வளோதான். சரிங்களா? ஓகே. அப்போ இந்த தன்மை அணியில் என்ன கேட்கலாம்னா இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல், ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். ஓகேவா? மெயினாக உடம்பு. சரிங்களா? அது பொருள். கோன்னா அரசன், அந்த பொருள் குறுக வந்து கேட்கலாம். சரிங்களா? இது என்ன வழைக்குறை காதை வெண்பா. சரிங்களா? வெண்பா பார்த்தீங்க அப்படின்னா வழைக்குறை காதை வெண்பா. சரிங்களா? அதை கேட்கலாம். அதுக்கடுத்து பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது என்ன அணி அப்படின்றத கேட்கலாம். இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல் அப்படின்றத வந்து கேட்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் உங்களுக்கு டென்த்து இலக்கணம் ஓவர். அதுக்கடுத்து நம்ம நைன்த்து இலக்கணம் பார்க்க வேண்டியது இருக்குது. நைன்த்து இலக்கணம் அடுத்த பகுதியில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.